ராகு-கேது பெயர்ச்சி அடிப்படையில் ராகு மீனம் ராசியில் மற்றும் கேது கன்னி ராசியில் பயணிக்கும். இதனால் மேஷ ராசியினருக்கு சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். ராகு 12ஆம் வீட்டில் மீனம் இருப்பதால் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு ஏற்படும். கேது 6ஆம் வீட்டில் கன்னி இருப்பதால் எதிரிகள் இருக்கலாம். பயணங்கள், அந்நிய நாட்டுடன் தொடர்புகள், குருவின் அருளால் சில நன்மைகள் கிடைக்கலாம். வேலை மற்றும் தொழிலில் புதிய மாற்றங்கள், அனுபவமுள்ளவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு. தொழிலில் எதிர்பாராத மாற்றங்கள், புது பொறுப்புகள் கிடைக்கலாம். வேலை மாற்றம் யோசிப்பவர்கள் புது வாய்ப்புகளை அணுகலாம். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். அலுவலகத்தில் எதிர்ப்புகள், அலட்சியம், சில இடர்களுக்கு இடம் இருக்கும். வெளிநாட்டில் இருந்து வருமானம் சேரும் வாய்ப்பு. பழைய கடன்களை தீர்க்க முடியும். செலவுகள் அதிகரிக்கக்கூடும். தங்கம் மற்றும் வெள்ளி முதலீடு செய்ய சிந்திக்க வேண்டும். குடும்பத்தில் அமைதியாக இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். நீண்ட நாள் காதல் திருமணமாகும் வாய்ப்பு. உறவினர்களால் சில மன அழுத்தங்கள் இருக்கலாம். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணலாம். மன அழுத்தம் இருக்கலாம். பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: காளி, துர்க்கை, கணபதி வழிபாடு சிறப்பான பலன் தரும். சனிக்கிழமைகளில் ஏழைகளுக்கு உணவு வழங்குவது நன்மை தரும். காலை 6 முதல் 7 வரை மணிக்குள் சூரியனை வழிபட்டு நல்வாழ்வு பெறலாம். தொழில் மற்றும் பணவரவை மேம்படுத்த துர்க்கை அம்மனை வழிபடலாம். எதிர்பாராத செலவுகளை கட்டுப்படுத்த பசு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம்.